meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருத்தருக்கு வந்து ஆயுதம் கொடுத்து அழகு பார்த்திருக்கிறார். வந்து ஒரு போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியாக இருந்த ஒரு அதிகாரி, பொறுப்புள்ள அதிகாரி பொறுப்பில்லாம நடந்து கொண்ட சம்பவம் தான் கல்லணை பிடிச்சி விதான வேலை கொடுத்த கதை அது. களுத்துறை மாவட்டத்துல வடக்கு பகுதியில வந்து ஒரு துப்பாக்கி பிரயோகம் நடக்குது வந்து 11ஆம் திகதி. இது குறித்து விசாரணையை போலீசார் நடத்தி வருகின்ற சந்தர்ப்பத்துல STF பிரிவினருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. வந்து குறித்த ஒரு நபர் வீட்டுல வந்து ஆயுத கிடங்கு, ஆயுத களஞ்சியம் வச்சு நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி கேள்விப்பட்டு தகவல் கிடைச்சதுக்கு உடனடியாக STF police பிரிவினர் வந்து அந்த வீட்டை சோதனை செய்து அதுல ஒரு நபரை கைது செய்யறாங்க. அவரை பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜப்பானா என்று சொல்லப்படுகின்ற ஒரு புனைப்பேர். புனைப்பேர் வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இவர் பாதாள குழுக்களோட எவ்வளவு தூரம் சம்பந்தம் வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி இந்த நபரை கைது செய்ததுல அவரோட கூட பல ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டது. ஆயுதங்களை பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல தயாரிக்கப்பட்ட 3 கை துப்பாக்கிகள், அதே போல ஷொட்கன் ஒன்று, அது போல 9 மில்லிமீட்டர் துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற தோட்டாக்கள் 51, மற்றும் ஒரு வகையான தோட்டாக்கள் 17, அதே போல போர் 12 துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற தோட்டாக்கள் 11 அப்படின்னு சொல்லி கூடவே கைவிலங்கொன்றும் கைப்பற்றப்பட்டது. இந்த ஆசாமியை உடனடியாக STF police பிரிவினர் வந்து களுத்துறை வடக்கு போலீஸ் நிலையத்திற்கு ஒப்படைக்கிறாங்க. அப்போதுதான் புதிய OIC-யாக ஒரு அதிகாரி அங்க வந்து விசாரணைகளை மேற்கொள்றாரு. முதலாவது கேட்கிறது என்ன, நீங்க யாரு, உங்களுக்கு எப்படி ஆயுதம் கிடைச்ச அப்படின்னு கேட்ட நேரம் தான் அந்த ஆசாமி எந்த சலனமும் இல்லாம இந்த ஆயுதங்கள் எல்லாம் தந்தது இதுக்கு முன்னாலே இந்த ஸ்டேஷன்ல வேலை செய்த OIC Ruwan Wijesinghe அவரு தான் இதெல்லாம் தந்தார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதோட ரொம்ப ஆடி போனார். இது என்னடா கொடுமை, OIC-யாக இருக்கிறவரே பொறுப்பில்லாம இப்படி நடந்திருக்கிறாரே அப்படின்னு ஒரு யோசனையோட இதை இவரை நம்பலாமா நம்பக்கூடாதுன்னு பல்வேறு விஷயங்களை யோசிக்கிறார். அவரை போன் எடுத்து செக் பண்ணதுல தான் பல்வேறு போட்டோக்களும் வீடியோக்களும் அவருக்கு தென்பட ஆரம்பிச்சது. அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த முன்னைய நாள் OIC-யோட இவர் வந்து ஆடல் பாடல் பாட்டி கூத்து கும்மாளம் அப்படின்னு சொல்லி குடிச்சு பிறண்டு உருண்டு பிறண்டா பல்வேறு போட்டோக்கள் சிக்கியதை பார்க்க முடிந்தது. அவருடைய அந்த ஒபிஷியல் துப்பாக்கியை எடுத்து சுட்டு பார்க்கறது, நீட்டி பார்க்கறது, எக்ஷன் பண்றது, இப்படி பல்வேறு போட்டோக்களும் அவருடைய கண்ணுக்கு பட்டதெல்லாம் ரொம்ப அதிர்ந்து போனாரு. இதுக்கு பிறகு இவருக்கு ஒரு விஷயம் ஓட ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சொட்கன் எப்படி கிடைச்சிருக்கும், இது வந்து போலீஸ் நிலையத்துல இருந்திருக்கணுமே அப்படின்னு ஒரு விஷயம் இவருக்கு ஓட ஆரம்பிச்சதோட உடனடியாக களஞ்சியத்துக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு கேட்டுக்கிறாங்க, இந்த போட்டோ, இந்த துப்பாக்கி வந்து இது எங்குள்ளதுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொன்ன நேரம் தான் அப்போது அந்த களஞ்சியத்துக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, சில மாதங்களுக்கு முன்னால இந்த குறித்த OIC என்னைட்ட வந்து திருப்பி தாரதாக சொல்லி இந்த துப்பாக்கியை வாங்கிட்டு போனாரு. போனவர் போனவர் தான், துப்பாக்கியும் இல்லை அவரும் இல்லைன்ற விஷயத்த சொன்னதுனாலதான் தெரிய வந்திருக்கு வந்து அத்துணை ஆயுதங்களையும் OIC-யாக இருந்த இந்த போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரி இந்த ஒரு ஆசாமிக்கு கொடுத்து உதவி இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் உறுதிப்படுத்துறது மட்டுமல்ல, இப்போது இந்த ஆசாமி என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது கைதை தடுப்பதற்கான முன்மனு ஜாமீன் ஒன்றை மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் தள்ளுபடி செஞ்சாச்சு. பொத்திட்டு போங்க, கொஞ்ச நாள்ல உள்ள வாங்க அப்படின்ன மாதிரி நீதிபதி அதை தள்ளுபடி செஞ்சுட்டாரு. இப்போது கைதுன்ற ஒரு விஷயம் தான் தெரிய வரும். மேலும் இந்த ஜப்பானா இவருக்கும் இந்த ஓவைசி மாத்தியாக்கும் இடையில இருந்த உறவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷோர்ட்ஸ் அடிச்சு கொண்டு போலீஸ் நிலையத்துக்குள்ள வந்து ஓவைசி மாத்தியாவோட வந்து சாதாரணமாக இந்த ஓவைசியோட சாதாரணமாக பேசுகின்ற ஏதாவது விசாரணைகள் வந்தா இவரே ஏசுகின்ற ஊத்தப்பெற்றால பேசுகின்ற ஒரு வலது கையாக இருந்ததாக சொல்லப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு போலீஸ் நிலையம்ன்றது எவ்வளவு புனிதமானதாக பார்க்கப்படுது. இதுக்குள்ள ஷோர்ட்ஸ் அடிச்சு கொண்டு அந்த போலீஸ் அதிகாரிக்கு முன்னால அவர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவர் செஞ்சு அவர்கிட்ட இருந்த ஆயுதங்களை வாங்கி இவர் பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு தெரிய வருது. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. கைது என்ற செய்தியோட சந்திக்கலாம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவிசாளர் மிதிகம லசாவை படுகொலை செய்த ஷூட்டரை வந்து கைது செய்த சம்பவம். மேற்கொண்டு விசாரணை நடத்தியதுல தெரிய வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெக்கிராவ பிரதேசத்துல வந்து உளவுத்துறைக்கு தகவல் கிடைச்சது அடிப்படையில அங்க சுற்றுவளைப்பு நடத்தி கைது செய்வதற்கு முனைந்த போது வந்து குறித்த ஷூட்டர் வந்து அங்கிருந்து சூட்சமமான முறையில தப்பி கொழும்புக்கு வந்திருக்கிறாரு. கொழும்புல வந்து எங்க தங்கியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொரள பகுதியில அவருடைய நண்பருடைய வீட்டுல தங்கி இருக்கிறாரு. தங்கி முடியெல்லாம் வெட்டி ஆடையெல்லாம் மாத்தி ஃப்ரெஷ் ஆகி போன்ல சார்ஜ் இல்ல பட்டியை கழட்டி கொடுத்திருக்கிறாரு. வீட்டுக்காரர்கிட்ட வந்து இதை கொஞ்சம் சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா வெளியே வராரு. மாலை நேரம் வந்து கல்கிசைக்கு வராரு. கல்கிசையிலிருந்து ஒரு திருவியில் எடுக்கிறாரு. 6:30 மணி அளவுல வந்து மகரகமைக்கு போறாரு. மகரகமையிலிருந்து திருவியிலிருந்து கீழே இறங்கும் போது இவரை கெக்கிராவிலிருந்து பின்தொடர்ந்த உளவு பிரிவினர் STF எப்படியாவது கைது செய்யறான்னு சொல்லி அங்க வந்து இவர் திருவியிலிருந்து இறங்குற சந்தர்ப்பத்துல கைது செய்ய முயற்சி எடுக்கிற நேரம் பயங்கரமாக அவங்கள தட்டி விட்டு சுதாகரிச்சு கொண்டு ஒரு குறுக்கு வழியால ஓட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஓடி போய் வந்து ஒரு கெரேஜுக்குள்ள புகுந்திருக்கிறாரு. கெரேஜுக்குள்ள இவன் ஏன் வந்தான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்தவங்க பார்த்திருக்கிறாங்க. இவரை பத்தி தான் முழு ஊடகங்களிலும் செய்தி வந்தாச்சே. இவர் அடையாளம், இவர் உயரம், இவருடைய நிறம், இவர் எப்படி இருப்பார், எல்லா விஷயங்களையும் சுதாகரிச்சு கொண்ட மக்கள் வந்து பிடிச்சி இவரை விசாரணை அவங்களே செஞ்சு போலீசாரிடம் ஒப்படைச்சாங்க. மகரகம நாவின பிரதேசத்துல இந்த கைது நடந்தது. மேற்கொண்டு விசாரணை செஞ்சதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு கன்றைக்க இந்த நபரை, இந்த தவிசாளரை படுகொலை செய்வதற்கு துபாய் லொக்கா 20 லட்சம் தருவதாக சொல்லித்தான் இந்த கன்றைக்க தந்தாரு. அதுக்குனங்க இவரை நான் படுகொலை செய்தேன் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு 12 லட்சம் ரூபாய் 22ஆம் தேதி தந்ததாகவும், அதை வைத்துக் கொண்டுதான் பல்வேறு இடங்களுக்கு இவங்க நகர்ந்ததாகவும், மீண்டும் 1.5 லட்சம் தருவதாக சொல்லித்தான் என்ன இங்க வர சொன்னாங்க. அது வந்து நாவின்ன பஸ் நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற குப்பைமேட்டில் வைத்திருப்பதாக சொல்லப்பட்டது. அதை எடுக்க வந்த இடத்துல தான் நீங்க என்ன பிடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. மேலும் விசாரணை நடத்தியதுல இந்த பைக் யார் தந்தான்றதை சொல்லியிருக்கிறாரு. எப்ப துப்பாக்கி யார் தந்தாங்கன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. துப்பாக்கி கிடைச்சது வந்து சூட்டு சம்பவம் நடப்பதற்கு முந்தைய இரவு தான்.
ஒரு நபரால் கொண்டு தரப்பட்டதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. பெரும்பாலும் இது சம்பந்தமாக மேலும் 7 நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருவதை பார்க்க முடியுது. இங்க வந்து துபாய் லொக்கா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. துபாய் லொக்கா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 34 வயதையான சத்துரகுமார என்று சொல்லப்படுகிறவர் துபாயில இருந்து பல்வேறு குற்றச்செயல்களை செஞ்சு வராரு. இவர் யாருடைய ஆள் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதிகம ருவனுடைய மற்றும் ரொட்டுப அமிலையினுடைய வலது கையாக சொல்லப்படுது. அவங்களுடைய போதைப் பொருட்களை கடத்துறது, அதே போல அவங்களோட கன்றாக்ட் அடிப்படையில் யாராவது யாராவது போடணும் அப்படின்னு சொன்னா இந்த நபரை அணுகினா போதுமா, இவர் கச்சிதமாக விஷயத்தை முடிச்சிடுவாராம் என்று சொல்லப்படுது. இவர் துபாயில இப்ப இருக்கிறாரு. ரொட்டுப அமில ரஷ்யால சிறையில் இருக்கிறாரு. அதே போல மிதிகம ருவான் புஸ்ஸ சிறைச்சாலையில் இருக்கிறாரு. உள்ள இருந்தாலும் இவங்களுடைய செயற்பாடுகள், திட்டமிட்ட குற்றச்செயல்கள் குறைந்த பாடில்லை. எனவே இவர் ஒரு இராணுவ வீரர் இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்குது. இவர் வந்து பணத்துக்காக கூலிக்காக ஆட்படுகொலை செய்கிறவர் என்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. பொறுத்தன் பார்க்கலாம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள் என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதய கம்மன் பிள்ளை இல்ல உதய கம்மன் பிள்ளை நேற்றைய தினம் வந்து பல்வேறு கருத்துக்களை ஊடகங்களை சொல்லியிருந்தார். அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைது செய்யப்பட்டது இஷாரா செவ்வந்தியே கிடையாது, அது இஷாரா செவ்வந்தி இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு பல்வேறு ஆதாரங்களை அடுக்கி கொண்டு போறதை பார்க்க முடிந்தது. இதுக்கான அவர் எடுகோலாக சொல்லுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 காரணங்களை சொல்றாரு. முதல் காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷாரா செவ்வந்தியுடைய முகம் வந்து நீள்வட்டமாக இருக்கும், ஆனால் இவங்க கைது செஞ்சிருக்கிற பெண்ணுடைய யுவதியினுடைய முகம் வந்து வட்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. உதய கம்மன்பில எந்த காலத்துல இருக்கிறார் என்பது தெரியல. எனவே ஒரு குற்றவாளி தனது அடையாளத்தை மாற்றிக்கொள்வது என்பது புதிய விடயம் கிடையாது. பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டே பல்வேறு குற்றவாளிகள் பல நாடுகள்ல வந்து தமது அடையாளங்களை மாற்றி வாழ்கின்ற ஒரு கலாச்சாரம் இருக்குது என்பதையும் நாங்க கடந்த ஒரு காணொலியில நாங்க பதிவேற்றம் செய்திருந்தோம். இஷாரா செவ்வந்தி முகத்தை மாற்றிக்கொண்டு வேறு உருவத்தில் நாட்டுக்குள் இருக்கலாம் அல்லது தப்பி சென்றிருக்கலாம் என்று சொல்லி நிச்சயமா அப்படியான ஒரு விஷயத்தை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இது ஏன் உதய கம்மன் பிள்ளைக்கு தெரியாம போனது என்பது தெரியவில்லை. என்னதான் இருந்தாலும் இலங்கையினுடைய குற்றவியல் சட்டத்துல ஆள் அடையாளம் காணுதல் என்ற ஒரு சட்டம் இருக்குது. அதுல கைரேகையை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், அல்லது விழிகளினுடைய திரைகளை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், முகத்தை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், DNA பரிசோதனை மூலம் யார் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் இருக்கின்ற போதுதான் முதன் முறையாக நாட்டுக்குள்ள இஷாரா செவ்வந்தியை கொண்டு வந்து அவங்க செஞ்ச முதலாவது வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற சட்டத்தின் கீழ் இஷாரா செவ்வந்தி தான் என்பதை உறுதிப்படுத்தினாங்க. அது வெறுமனே பார்த்து கேட்டு செஞ்சதல்ல, விஞ்ஞான ரீதியாக அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க என்பது உதய கம்மன்பில என்ற ஒரு லோயர் கேம் தெரியல என்பது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தி என்ன உருவத்தை மாத்தினா நமக்கு என்ன, முடிய மாத்தினா என்ன, முகத்தை மாத்தினா என்ன, இஷாரா செவ்வந்தி எந்த அடையாளத்தில் வாழ்ந்தாலும் குற்றவாளி என்பது இஷாரா செவ்வந்தி தான். அது அவர் என்றால் ஆடை என்ன, அலங்காரம் என்ன, அதெல்லாம் சட்டம் பார்ப்பதில்லை. இவர்தான் என்று உறுதி செய்யப்பட்டால் சட்டத்துக்கு முன்னால அதுக்கான விசாரணைகள் தொடங்கப்படும் என்ற யதார்த்தமான ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொஹான் ஒழுகல சேர் வந்து இஷாரா செவ்வந்தியை பார்த்த உடனே கெல்லே கொஹமத அப்படின்னு கேட்டாராம். எப்படி இஷாரா செவ்வந்திட்ட தெரியும்? ஆல்ரெடி இன்னொரு யுவதி இருக்காவே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இது பெரிய ஒரு மடத்தனம். காரணம் என்ன, முதலாவது கைது செய்தது வந்து அந்த பெண்ணுக்கு முதல் இஷாரா செவ்வந்தியத்தை கைது செஞ்சாங்க. கைது செஞ்சது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜேகே பாய்க்கு போன் நம்பரை கொடுத்து இஷாரா செவ்வந்தியை பேச வச்சு கீழே வர சொன்னாங்க. இஷாரா செவ்வந்திக்கு ஜேகே பாய் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, பணம் வங்கியில போட்டிருக்குது, அந்த கார்டை உங்களுக்கு தரப்புறம் கீழே வாங்கன்னு சொல்லி, எனவே இஷாரா செவ்வந்திக்கு போன் போட்டு தான் கீழே வர சொன்னாங்க. அவங்கள முதலாவது கைது செஞ்சது ஒலுகுல சார் கிடையாது, அவங்கள கைது செஞ்சது நேபாள் போலீசார். கைது செஞ்சதுக்கு பிறகுதான் ஒலுகுல சாரை வர சொல்லி கூப்பிட்டு கொடுத்தாங்க. கூப்பிட்டு கொடுக்கும் பொழுது ஒலுகுல சார் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாரு. இவர் முதலாவது சிங்களத்துல பேசி பார்த்தாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்களம் தெரிஞ்சிட்டா அது இஷாரா செவ்வந்தி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, பெங்களூர் பெண்ணுக்கு சிங்களம் தெரியாது, இவவோட போன யாழ்ப்பாணத்து பெண்ணுக்கு சிங்களம் தெரியாது. எனவே கைது செய்யப்பட்டது இஷாரா செவ்வந்தியா என்பதை உறுதி செய்யறது தான் கெல்லை கோகமத அப்படின்னு விட்டு பார்த்தாரு. அவன் சார் நீங்க வருவீங்கன்னு தெரியும், என்ன கைது செய்வீங்கன்னு தெரியும் என்று சரளமாக சிங்களத்துல பேசினா. இதுக்கு மேல என்ன தேவை இருக்கு? அதனால ஒழுகுல சார் ஒரு ட்ரிக்ஸை கையாண்டுதார். சிங்களத்துல பேசி பார்த்தா, சிங்களத்துல பேசினா யாழ்ப்பாண பொண்ணும் கிடையாது, பெங்களூர் பொண்ணும் கிடையாது. எனவே அள்ளி கொண்டு இங்க வந்தாங்க. இந்த ஒரு விஷயம் லோயருக்கு ஏன் தெரியாம போச்சு? இவரு சட்டம் தான் படிச்சாரா இல்ல பொய் சொல்ல படிச்சாரா என்பது ஒரு கேள்வியை இப்போது ஊடகங்களை எழுப்பியிருக்கு. அடுத்த விமர்சனம் என்ன முன்வைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, kehelbaddara Padme கைது செய்யப்பட்டதுக்கு பின்னால இஷாரா செவ்வந்தி அவர் போட்டு கொடுப்பாரு, தான் கைது செய்யப்படலாம் என்ற உணர்வுல ஏன் நேபாள விட்டு தலைமறைவாகல அல்லது நேபாள விட்டு வேறு நாட்டுக்கு போகலன்னு ஒரு கேள்வியை கேட்டாரு. அதுக்கு செவ்வந்தியை சொல்லி இருந்தா, kehelbaddara Padmeயை கைது செஞ்சோடனே சாப்பாட்டு கூட வழி இல்லாம நாங்க இப்படி இருந்தோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா இந்த ஒரு விஷயத்த ஊடகங்களை அவர் பார்த்திருக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரிகிறது எல்லாமே இதை பிள்ளையா காட்டணும், அரசை விமர்சிக்கணும், இதெல்லாம் பச்சை பிள்ளை நாங்க செஞ்ச மட்டும் தான் சரின்னு ஒரு விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக இப்படியான ஒரு விஷயத்தை அவர் பேசியிருப்பாரு. அடுத்த ஒரு விஷயம் சொல்றாரு, இவங்களோட கலர் மாறிட்டான். இஷாரா செவ்வந்தி ஒரு சாதாரண கலர்ல இருந்தா இவங்க கொண்டு வந்தது வந்து ரொம்ப வெள்ளையா இருக்கா அப்படின்னு ஒரு விஷயத்த உத்து பார்த்த மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு வந்து காலையில கிரீமை பூசுங்களே, மாலை ஆகும்போது உதய கம்மன்பிள்ளையுடைய மனைவியை கூட அடையாளம் காணாமல போகும் அளவுக்கு இன்னைக்கு வந்து கிரீம், பல்வேறு கிரீம்கள் வந்து பயன்படுத்தப்படுறதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இஷாரா செவ்வந்தியை அவர் விசாரணையில சொல்லியிருந்தா, நான் ஒவ்வொரு நாளும் பியூட்டி பார்லருக்கு போவேன், ஃபேஷியல் பண்ணிக்கொள்வேன் சொல்லியிருந்தா, அதனால இந்த கலர் வந்திருக்கும், நமக்கு எதுக்கு கலர் மாறினா என்ன, நமக்கு தேவை இஷாரா செவ்வந்தியா அப்படின்னு ஒரு விஷயம் தான். அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன் உதய கம்மன் பிள்ளை அவங்களுக்கு தெரியலை என்பதுதான் தெரியாத ஒரு விஷயம். அடுத்து அவர் முன்வைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அச்சம் இல்லாம சிரிச்சு கொண்டு வந்தாவாம், ஏன் அழுது கொண்டா வர சொல்றீங்க? இன்னைக்கு வந்து பாதாள உலக குழுக்களோட சம்பந்தப்பட்டு சூட்டு சம்பவங்கள் நடத்தினங்களா சிரிச்சு கொண்டு என்ன நடக்குன்னு தெரியாமலே கைது செய்யப்படுகின்ற பொழுது பல்வேறு விஷயங்களை பேசிக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதுல யாரு பயந்தா? பயந்தவன் யாரும் வந்து கொலை செய்கின்ற அளவுக்கும் நீதிமன்றத்துக்குள்ள துப்பாக்கியை கொண்டு போய் உதவி செய்கின்ற அளவுக்கும் வந்திருக்க மாட்டான். உதய கம்மன்பில போன்றவங்களுக்கு கைதுன்ற பயம், அதனால சிங்கப்பூருக்கு ஓடி போனாரு. அங்கே இருந்தே வளவளன்னு கதற ஆரம்பிச்சாரு. இங்க ஒரு முன் மனு ஜாமீன் ஒன்றையும் அவர் தாக்கல் செஞ்சிருந்தாரு. இப்படி பயந்தோடுறது நீங்களே தவிர இஷாரா செவ்வந்தி பயப்பட தேவையில்லை. உண்மையில் இது இஷாரா செவ்வந்தி இல்லைன்னு சொல்லி உதய கம்மன்பிலுடைய வாதத்தின் அடிப்படையில பார்த்தோமாக இருந்தா அது எப்படி இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவியை படுகொலை செஞ்சுட்டு எங்கெங்கெல்லாம் தெற்குக்கு போனாங்களோ அங்குள்ளவங்களை எல்லாம் கைது செஞ்சாங்க. அவங்க ஒத்துட்டாங்க இஷாரா செவ்வந்தியை நாங்க வச்சோம் பாதுகாத்தோம் அப்படின்னு சொல்லி. இஷாரா செவ்வந்தி இல்லைன்னா எப்படி கச்சிதமா தங்கின நபர்கள் இவங்க எங்க கொண்டு போனாங்க, அவங்க அங்க கொண்டு போனாங்கன்னு விஷயங்களை சொல்ல முடியும். அதே போல யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியா வரைக்கும் போன படகை எப்படி சொல்ல முடியும், அதுல உள்ளவங்களை சொல்ல முடியும், அதை கடத்தியது இவர்தான் சொல்லி கிட்டத்தட்ட 27 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இவங்களெல்லாம் ஒரு சோடிப்புக்காக தயார் செய்யப்பட்ட ஒரு கேரக்டராக இப்போது இருக்கிற செவ்வந்தி இருந்தா எப்படி சொல்ல முடியும்? உதய கம்மன்பிலக்கு ஏதாவது மேல் வீட்டுல ஏதும் இருக்குதா இல்லையா என்றது இப்போது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருப்பதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் உதய கம்மன்பில இந்த ஒரு விஷயத்தை திசை மாற்றி மக்கள் அரசு ஏமாத்துது, வாக்களிச்சது செய்யல, இவங்க இவங்களோட அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை தான் சொல்ல நினைக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் அரசு அசைவதாக தெரியல. பாதாள உலக குழுக்களை முடிவு கொண்டு வருவதாக சொல்லப்படுது. போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற கடத்தல்காரர்களை முடிவுக்கு கொண்டு வருவதாக, அந்த செயற்திட்டங்களை முடிவு கொண்டு வருவதாக சொல்லப்படுவது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. உதய கம்மன்பில இது போன்ற பொய்களை அளந்து விடுறது வந்து அவருக்கு ஒன்றும் புதிதான கர்மங்களும் கிடையாது, காரியமும் கிடையாது. தொழில்துறையில ஒரு சட்டத்தரணியாக என்னதான் படிச்சாரோ தெரியல, நல்லா பொய் சொல்ல படிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் தெரிய வருது. எனவே ஒரு சாதாரண பிரஜைகளுக்கு தெரிகிற விஷயங்கள், சாதாரண ஊடகவியலாளருக்கு தெரிகிற விஷயம் கூட உதய கம்மன்பிலைக்கு தெரியாதா என்ற கேள்விக்கு பதில் என்னன்னா, அவர் பொய்யில உருண்டு பிறண்டு அதுல வாழ்ந்து வளர்ந்தவர். அதனால அவர் அள்ளி விடுறதுக்கு அவர்கிட்ட பொய்க்கு பஞ்சம் இருக்காது. அந்த வகையில இந்த ஒரு விஷயத்தையும் செய்திருப்பார் என்பது இப்போது ஊடகங்கள்ல கசிகின்ற பேசப்படுகிற ஒரு விடயமாக பார்க்கப்படுது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம், மேற்கொண்டு விசாரணைகள்ல யார் யார் சிக்க போறாங்க, இதுக்கு பின்னால யார் யார் இருந்தாங்கன்னு பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். எனவே ஊழல் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத ஒரு நாடும், பொய்யர்கள் இல்லாத ஒரு நாடும் உருவாகட்டும் என்று கூறிய மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.